நண்பர் அடிக்கடி ஆஸ்திரேலியாவுக்கு சென்று வருபவர் சகோதரர்களே அங்கே அவர் தங்கக்கூடிய வீட்டுக்கு பின்னால் ஒரு பெரிய பங்களா அறிக்கிறான் அந்த பங்களாட உரிமையாளர் யார் தெரியுமா சொல்லுங்களே அந்த பங்களாட உரிமையாளர் யார் தெரியுமா ஒரு நாயா

நாயே பூனை வளர்க்க கூடிய ஒரு சிலர் கல்யாணம் முடிக்காம அந்த காரை நாய்க்கு எழுதி வைக்கிறான் நான் மண்டையை போட்டாலும் நாய் பூனை வாழணும் நான் கேட்கிறேன் ஆஸ்திரேலியால நாய்க்கு உள்ள மதிப்பு இலங்கையில தாய்க்கு இல்லையா எத்தனை தாய் மாற கொண்டு போய் அநாத ஆசிரமத்தில் உடறான்

உன்னை வளர்த்தது ஆளாக்கினது பால் தந்தது அழுதது வாப்பகாரருக்கு தலை புள்ள அழுதா அம்மாவுக்கு நெஞ்சு வலிக்கும் என்ற புள்ளையேன் அழுதோ இப்படியெல்லாம் வளர்த்து ஆளாக்கி கஷ்டப்பட்டு தாயே ஊட்ட ஊட்ட அனுப்புறதுக்கு நம்ம சமூகத்துக்கு மனசு வந்துட்டுதா சிந்தியுங்கள் சகோதரர்களே சல்லல்லா வலைவர் செல்லம் சொன்னார்கள் ஜாமியு வரக்கூடியாதீஸ் இதா தா ரஜுலியும் வா க அம்மா ஹோ வாதினா சதியக்கஹஹோ வா கு ஒரு காலம் வரும் இந்த காலம் தானது இந்த காலம் தானது சொன்னார்கள் வழிபட்டு தாயை ஒதுக்கினால் பொண்டாட்டில பேச்ச கேட்டு தாயை நோகடித்தால் நன்றாக கவனமாக கேளுங்க உங்களோட ஜாதிமார் உங்களோட மனைவிமார் சொர்க்கம் போக வேண்டும் என்றால் நீங்க பொருத்தி கொள்ளும் உங்களோட பொருத்தம் உங்களோட மனைவிமாருக்கு சொர்க்கம் போகலாம் ஆனால் நீங்க சொர்க்கம் போக வேண்டும் என்றால் உங்களோட உங்களை பொருந்திக் கொள்ளணும் அது கசப்பாக இருந்தாலும் சரி காய் மன்னிக்க மன்னிக்கலையா அல்லாஹ் மன்னிக்கவே மாட்டான் சொன்னார்கள் மனைவிக்கு வழிபட்டு தாயை நோவடிக்கும் காலம் வந்தால் நண்பனோடு நெருக்கமாக கொண்டு நண்பனுக்கு அடிமையாக கொண்டு தகப்பனை தூர எரியும் காலம் வந்தால்

எப்படி வரும் தெரியுமா கல்லு மலை எப்படி வரும் தெரியுமா அல்லாட தண்டனை எப்படி வரும் தெரியுமா சகோதரர்களே ஒரு பழைய முத்துமணி மாலையை பிச்சு விட்டா கட் பண்ணி விட்டா எப்படி ஒவ்வொரு முத்தாக கீழே விழுமோ அதே போல அல்லாட தண்டனையை எதிர்பார்த்து கொண்டே இருங்க நாங்க செல்லல்லா வளைவ செல்லம் சிந்தித்து பாருங்க சகோதரர்களே முகமது சல்லா வலைகி வசல்லம் ஆறு வயதில் தாயை இழந்தவர் நம்முடைய தலைவர் ஆறு வயதில் தன்னுடைய மடியில் அபுவா என்ற இடத்தில் வைத்து தாயுடைய ரூகு வைத்து தாய் கிடையாது செல்லல்லா அலிசல்லாம் அனாதை எத்தீம் ஏழை சகோதரர்களே

இஸ்லாம் வளரும்போதே மௌத்தாகி விட்டார் நபி அலை இஸ்ஸலாம் மௌத்து வரைக்கும் ஹதீஜாவை மறக்கவில்லை மௌத்து வரைக்கும் அந்த ஹதீஜாவை நாயகம் மறக்கவில்லை ஆனால் ஒரு ஹதீஜாவை இழந்ததற்கு பகரமாக அல்லாஹு தாலா எத்தனை மனைவி கொடுத்தார் ஆயிஷா ஹஸ்ஸா சபீயா மைமூனா ஜோய்ரியா உம் சலமா ஜெய்னப்பின் து ஜஸ் ஜெயிப்பின் து ஹுசைமா சகோதரகளை உம்மு ஹபீபா மாரியத்துல் கெவித்தியா রাদিয়াল্লাহு அல்லாஹ் உன் ஒரு மனைவிக்கு பகரமா அல்லாஹ் பத்து மனைவிமாரை அல்லாஹ் கொடுத்தான் ஆனால் ஆறு வயதில் இழந்த தாய்க்கு பகரமாக அறுபத்தி மூன்று வயது வரைக்கும் ஒரு தாய் நபிக்கு கிடைக்கல ஏன் ரீப்ளேஸ் இல்லாத உறவு தாயுடைய இடத்தை தாயால் தான் நிரப்பலாம் மனைவி இல்லையா இன்னொரு மனைவி எடுக்கலாம் சகோதரர்களே தாய் இல்லையா நீ நாளைக்கு நாள் வரைக்கும் வாழ்ந்தாலும் உனக்கு ஒரு உண்மையான தாய் கிடைக்காது